ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Dravida Munnetra Kazhagam ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரையிலும் ஒரு போராட்டத்துக்கு கூட அனுமதி இல்லை. இப்போ தமிழிசை சவுந்தரராஜனெல்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் பற்றி அந்த போராட்டத்தின் போது வள்ளுவர் கோட்டத்துக்கு செல்வதற்கு முன்னாலே கைது செய்யப்பட்டார். வள்ளுவர் கோட்டம் வந்து அனுமதிக்கப்பட்ட இடமா இல்லையா? அது அனுமதிக்கக்கூடிய இடம் தானே. அது யார் அந்த சாருக்கு பயந்துக்கிட்டு அனுமதி கொடுக்க மறுக்கப்படுகிறார்? அவ்வளோதான்.
நீதிமன்றமே இந்த போராட்ட வடிவங்களை கண்டிக்குது சார்.
இல்லை, எது நீதிமன்றம் காவல்துறையை கண்டிக்கலையா?
எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்க சார்.
பாஜகவை பார்த்து பயப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதுதான் விஷயம்.
முதலமைச்சர் தான் என்ன சொல்றாருன்னா, நீங்க அனுமதி வாங்கினா யாரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கும்.
திமுகவே சார் ஆளுநருடைய புகைப்படத்தை வந்து செருப்பால் அடித்திருக்கிறார்.
போராடினவங்க எல்லாரும் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் நீங்க சட்டப்பேரவையில பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்க?
நான் எதிர்க்கட்சிகளை கேட்க வரும்போது, யார் அந்த சார்?
யார் அந்த சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கோமே.
அவர் திமுக காரர் இல்ல, திமுக அனுதாபின்னு இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில விளக்கம் கொடுத்திருக்காரு.
நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அதை? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அதை?
இல்ல, நான் ஏத்துக்கிறது ஏத்துக்காதுல என்ன இருக்கு? முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதுதானே, அவர் தானே கட்சியோட தலைவர்.
முதலமைச்சர் சொல்வதெல்லாம் வேறு. அவர் சொன்னால் சரியா? பொய் பேசுகிறார், அவ்வளோதான்.
அதுவும் விமர்சனம். யார் அந்த சார் சார் உங்களுக்கு தான் தெரியும்ல, எஸ்ஐ கிட்ட கொண்டு போய் கொடுங்க, எதுக்கு தேவையில்லாம போராட்டம் பண்ணி அரசியல் ஆக்குறீங்கன்னு கேட்கிறாரு.
சாரே இல்லைன்னு சொன்னார் கமிஷனர்.
எஸ்ஐ கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க விசாரிக்க போறாங்க.
உண்மையாக உங்ககிட்ட அதுக்கு ஆதாரம் இருந்தால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு கட்டுப்பாடு கொடுங்க, அதை சொல்லுங்க, ஆதாரம் இருந்தா.
ஒரு அரசியல்வாதியுடைய துணை இல்லாமல் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்ட முடியுமா? மாநகராட்சி இடத்தை ஆக்கிரமித்து வீடு கட்ட முடியுமா? முடியாது. அப்போ அந்த அரசியல்வாதி அந்த சார் யாருன்றதான் நம்ம கேட்கணும். இவ்வளோதான் விஷயம். யார் அந்த சார்? யார் அந்த அரசியல்வாதி? எவ்வளோ நாளாக?
சார், உங்க அவசரத்துக்கு எப்படி சார் விசாரணை பண்ண முடியும்? உடனே தூக்கில போட்டணும்னு சொல்றீங்களா?
சரி, தமிழ் தாய் வாழ்த்து. ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்ல, தமிழ் தாய் வாழ்த்தும் பாடுங்க, தேசிய கீதமும் பாடுங்க.
பேரவையில ஒரு மரபு, கடந்த முறை சட்டப்பேரவையில அப்பாவு பதிவு பண்ணது என்னது
சட்டமாக எனக்கு கரெக்டாக சொல்லணும், எனக்கு கரெக்டாக சொல்லணும். சட்டமாக மரபா?
மரபு?
சட்டம் முக்கியமாக மரபு முக்கியம் உங்களுக்கு?
இது நடந்தா மட்டும்தான் நான் இதுல கலந்துக்குவேன், இல்லைன்னா கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி இங்க வந்துட்டு வெளில போறதுக்கு பின்னாடி தான் ஸ்டண்ட்னு சொல்றாங்க.
இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள்
அதனாலதான் இதை டைவர்ட் பண்றாங்க திமுக அப்படின்னு annamalai ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆமாம், உண்மைதான். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மறைப்பதற்காக மீடியா ட்ரையெல்லாம் நடத்தாதீங்க.
அப்ப அதுக்கு ஆளுநர் தானே சார் பொறுப்பு. ஆனா திமுக ஆளுநர் சட்டப்பேரவையில வெளியேறாருன்னா மீடியா அதை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்களா?
அப்புறம் நீங்கள் அடுத்த உடனே உடனே
தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கு, எதிர்கட்சிகள் போராடுறதுக்கு அனுமதி இல்லை, ஆனா ஆளுங்கட்சி மட்டும் போராடலாம், இது என்ன நியாயம் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் கேட்டிருக்காரு. எந்த அடிப்படையில் இதை அவர் சொல்றாரு?
இல்லை, எந்த விதமான ஒரு எதிர்ப்பையும் எந்த எதிர்கட்சியும் தெரிவிக்கக்கூடாது என்கிற ஒரு உறுதியோடு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். பல்வேறு பிரச்சனைகளில் நாம் வந்து ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இதற்கு எதற்குமே அனுமதி மறுக்கப்படுகிறது. நாம் வந்து ஒரு வாரத்திற்கு முன்னாலும் சரி, 10 நாளைக்கு முன்னால் கொடுத்தாலும் சரி, அனுமதி மறுக்கப்படுகிறது தமிழகம் எங்கும்.
அதே போல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம் ஆர்ப்பாட்டம் செய்தாலும் காலையில் ஒரு 11 மணிக்கு ஆர்ப்பாட்டம்னா கூட இரவு வரை அவர்களை டீடைன் செய்து அவர்களை நிறுத்தி வைத்து அதுக்கு ஒரு 25-30 போலீஸு. உதாரணத்துக்கு செங்கல்பட்டில் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களான இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறதுன்னு அவங்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் எழுப்பி நாடு முழுவதும் உள்ள ஒரு ப்ரோக்ராம் இது, நிகழ்ச்சி. அப்போது இங்கே நாம் வந்து தமிழ்நாட்டிலையும் எல்லா மாவட்ட தலைநகர்களும் செஞ்சோம். நான் வந்து செங்கல்பட்டில் கலந்துக்கிட்டேன். காலையில் 11 மணிக்கு நடந்த ப்ரோக்ராம் 10 நிமிஷம் கூட இல்லை. ஆனால் இரவு 7 மணி வரைக்கும் நாங்கள் வந்து சிறை வைக்கப்பட்டோம். இதில் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இல்லைங்க, அதான் சொல்கிறேன், அனுமதி மறுக்கப்படுவதற்கு என்ன காரணம்?
அனுமதி வாங்குனீங்களா?
வங்காளதேசத்தினுடைய சிறுபான்மை மக்களில் தாக்கப்படுவது குறித்து எங்களுடைய கன்சர்ன், எங்களுடைய கவலையை தெரிவிப்பதற்காக நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் இது. தமிழ்நாட்டிலேயோ அல்லது இந்தியாவிலோ இல்லாத ஒரு விஷயம். ஒரு ஆதரவு குரல் பாதிக்கப்படுகிற மக்களுக்காக. இதுக்கு அனுமதி மறுக்கப்படுவதற்கான காரணமே கிடையாது.
போராடுறதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்கு, அங்க போராடுறாங்க, அடையாள இருக்காங்க.
போராடக்கூடிய இடத்துல தான் எப்பொழுதும் ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய இடத்துல தான் ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம்.
ஸோ அங்க நீங்க போராடிட வேண்டியதானே?
அனுமதிக்கப்படக்கூடிய இடத்துல தான் வச்சுருக்கோம். அப்படி நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த அரசாங்கம் பயந்து இருக்கலாம். ஆனால் அங்கே ஒரு 100 பேர் நாங்கள் வந்து இருந்தோம். எங்களுக்கு பாதுகாப்பாக 25 போலீஸ், 12 மணி நேரம் 10 மணி நேரம் போலீஸ் காவல்துறையினுடைய பலத்தை தேவையில்லாமல் அவர்கள் வந்து மிஸ்யூஸ் செய்கிறாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அது அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் அந்த காவல்துறையினரை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வைக்கலாமே. அப்போ இந்த அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை விட எதிர்க்கட்சியினர் யாருமே வாய் திறக்கக்கூடாது, பொதுமக்கள் மத்தியில் நாம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பயப்படுகிறாங்க.
இல்லை, ஒரு அவசர நிலைங்கிற இடத்துக்கு இப்போ நீங்க அப்படி பார்த்தா நீங்க அந்த 10 நிமிஷம் கூட நீங்க போராடி அப்படி ஒரு இதுவே நடந்திருக்காது.
இல்லையே, நான் நடக்கலைன்னு தான் சொல்கிறேன், நடக்கலைன்னு தான் சொல்கிறேன் நான்.
ஆனா அந்த மாதிரி ஒரு அவ்வளோ எக்ஸ்ட்ரீம்க்கு ஏன் கொண்டு போறாருன்னு கேட்குறேன்.
அந்த அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கவில்லை. நாங்கள் சில இடங்களில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனெல்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் பற்றி அந்த போராட்டத்தின் போது வள்ளுவர் கோட்டத்துக்கு செல்வதற்கு முன்னாலே கைது செய்யப்படுது. வள்ளுவர் கோட்டம் வந்து அனுமதிக்கப்பட்ட இடமா இல்லையா? அது அனுமதிக்கக்கூடிய இடம் தானே, ஏன் நீங்கள் அனுமதி மறுக்கிறீங்க?
இல்லை, அது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ. அதை வந்து அரசியலாக எதிர்க்கட்சிகள் பயன்படுத்துறாங்கிறதுனால அரசு வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல.
என்ன சென்சிட்டிவ் இஷ்யூ? எது சென்சிட்டிவ் இஷ்யூ? எது சென்சிட்டிவ் இஷ்யூ?
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பா?
எது சென்சிட்டிவ் இஷ்யூ? எது சென்சிட்டிவ்? யார் அந்த சாருன்றது, அந்த யார் அந்த சாருக்கு பயந்துக்கிட்டு அனுமதி கொடுக்க மறுக்கப்படுகிறது, அவ்வளோதானே.
இல்லை, நீதிமன்றமே இந்த போராட்ட வடிவங்களை கண்டிக்குது சார்.
இல்லை, எது நீதிமன்றம் காவல்துறையை கண்டிக்கலையா?
எதிர்க்கட்சிகள் அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்க சார்.
காவல்துறையும் கண்டிக்கிறாங்க, எஸ்ஐடி போறாங்க.
அப்புறமா சார்,
ஆனா எதிர்கட்சிகள் போராட்டத்தையும் கண்டிக்கிறாங்க.
நீதிமன்றமே சுவமோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு வழக்கு.
இல்ல, நீதிபதி வேல்முருகன் என்ன சொன்னாரு? எதிர்கட்சிகள்லாம் போராடுறதை பார்த்தா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியலை தவிர வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்சர்வேஷனை வந்து நான் வந்து கடந்து தான் போக முடியும்.
இல்ல
அங்கே என்ன பேசப்பட்டது சொல்லப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. அப்சர்வேஷனை கடந்து போகிறோம். எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை நாங்கள் நிலைநாட்டுகிறோம், இவ்வளோதான் விஷயம். அப்போது அதற்கான அனுமதி மறுக்கப்படும் பொழுது யாரும் நடு ரோட்டில் போய் டிராஃபிக்கை மறிக்கல. எங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடங்கள் இருக்கிறதோ அங்கே கொடுக்க வேண்டியது ஜனநாயக கடமை. நீங்கள் இன்றைக்கி டெல்லியில் போய் பாருங்கள், ஜந்தர் மந்தரில் தினந்தோறும் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்துகிறதா இருக்கும். யாரையும் கைதெல்லாம் பண்ணுறதில்லை. அது ஒரு இடம், நம்முடைய ஜனநாயக குரலை ஒலிக்கக்கூடிய ஒரு இடம் அது. அப்போது அந்த மாதிரியான இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி எதிர்கட்சியினர் கேட்டால் உங்களுக்கு கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை இருக்குது?
இல்ல, பாஜக நிறைய போராட்டங்கள்ல இதே வள்ளுவர் கோட்டம்ல தமிழ்நாடு முழுக்க மாநில தலைநகரங்கள்ல எல்லா பக்கமுமே போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கீங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஏன்னா திராவிட கௌதம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரையிலும் ஒரு போராட்டத்துக்கு கூட அனுமதி இல்லை. பிஜேபி நடத்துகிற போராட்டம். இதே நான் வந்து இதே இன்னொரு முறை நான் செங்கல்பட்டுக்கு போகிறேன். நாங்கள் என்ன காரணத்திற்காக ஆர்ப்பாட்டம் வைத்திருந்தோமோ எங்களை கைது செய்தார்கள். மறுநாள் இன்னொரு கட்சி நடத்துகிறது, அவர்களை கைது செய்யவில்லை. பாஜகவை பார்த்து பயப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதுதான் விஷயம்.
இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு.
அப்புறமா எப்படி திமுக அனுமதி கொடுத்தாங்க?
முதலமைச்சர் அதான் என்ன சொல்றாருன்னா, நீங்க அனுமதி வாங்கினா யாரா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுகவே சார் முந்தா நாளே ஆளுநர் பிரச்சனை நடந்துச்சு.
அப்படி நீங்க அனுமதி வாங்கலைன்னா கைது செய்யப்படுவாங்க, அது திமுகவினர் இருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆளுநருடைய புகைப்படத்தை வந்து செருப்பால் அடித்திருக்கிறார்கள் திமுகவினர். என்ன பண்ணாங்க?
வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, போராடினவங்க எல்லாரும் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் இன்னைக்கு சட்டப்பேரவையில பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுவீங்க? நாங்கள் வந்து ஒரு போராட்ட இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே கைது பண்ணுறீங்க. பல பல கிராமங்களில் பல மாவட்டங்களில் முதல் நாள் இந்த மகளிர் ஒரு பேரணி வச்சுருந்தோம், அதற்கு முதல் நாள் வீட்டில் போய் 4 நாள் போலீஸ் நிற்கிறாங்க. சில மாவட்டங்கள் தூத்துக்குடியிலலாம் நடந்திருக்குது. நான் போயிட்டு வந்தேன், கேட்டேன்.
சார், இப்போ நேற்று விவசாயிகள் மதுரையில் போராட்டம் பண்ணாங்க. அவங்க தமுக மைதானத்தில் அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அது போராட்டம் இல்லை, நாங்கள் பேரணியாக போவோம், அதுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க அதை தடையை மீறும் போது தான் காவல்துறை லாண்ட் ஆர்டர் இஷ்யூவில் கைது பண்ணுறாங்க. ஸோ இப்படி நீங்கள் உங்களுக்கான கொடுக்கப்பட்ட இடத்துல அனுமதி வாங்கி நீங்கள் போராட்டம் பண்ணுங்க.
நான் கேட்பது ரொம்ப சிம்பிள். ஏங்க திருப்பி திருப்பி நீங்கள் அனுமதி கொடுக்கலன்ற அப்புறமா நீங்கள் அனுமதியை கொடுக்குறாங்க. உங்களுக்கு புரியல நான் சொல்கிறது.
ஸோ அதனால தடையை மீறி நாங்கள் போராட்டம் பண்ணுறீங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகு பாஜக முன்னெடுத்த எந்த போராட்டங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் அனுமதி கொடுக்கவில்லை.
ம்
ஒவ்வொரு முறையும் காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும், சில சமயம் 10 மணி வரைக்கும்லாம் சிறை வைக்கிறாங்க. அதுதான் திரு annamalai அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் சும்மா கூட்டு போய் 10 மணி வரைக்கும் நீங்கள் உட்கார வைங்க. திமுக காரங்கெல்லாம் பாருங்கள், சில பேர் வந்து அறநிலையத்துறை, இந்து அறநிலையத்துறை ஒரு கோவில் இடத்துலையே வீடு கட்டிக்கிறாங்க, மாநகராட்சி இடத்துலையே வீடு கட்டிக்கிறாங்க. இந்த ஞானசேகரன் மாதிரி யார் அந்த சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கோமே. திமுக காரங்க அதை செய்கிறாங்க, பிஜேபிக்காரங்க செய்யலை.
அவர் திமுக காரர் இல்லை, திமுக அனுதாபின்னு இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில விளக்கம் கொடுத்திருக்காரு.
நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அதை? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அதை?
முதலமைச்சர் சொல்றதா சார் நம்ம எடுத்துக்க முடியும்.
நான் கேட்பது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை, நான் ஏத்துக்கிறது ஏத்துக்காதுல என்ன இருக்கு? முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதுதானே.
முதலமைச்சர் சொல்வதெல்லாம் வேறு.
அவர் தானே கட்சியோட தலைவர், அவர் தானே அந்த கட்சியோட தலைவர்.
அவர் சொன்னால் சரியா?
அவர் என் கட்சிக்காரர் அவர் இல்லைன்னு சொல்றாரு, அப்ப அதுதானே ஏத்துக்க முடியும்.
அவர் சொன்ன பொய் பேசுகிறாரு, பொய் பேசுகிறாரு, அவ்வளோதான்.
அது உங்க விமர்சனம்.
அந்த நபர் திமுகவை சேர்ந்தவர்களே என்று யாராவது சொன்னால் அது பொய். இதை இந்த உலகமே சிரிக்கும். இப்படி கூட பொய் சொல்வார்கள். ஒரு நல்ல கட்சிக்கு எதுங்க அடையாளம்? எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஒரு குறிப்பிட்ட நபர்கள் யாராவது தவறு செய்வார்கள், குற்றம் புரிவார்கள். அப்படி அவர்கள் குற்றம் புரிந்தவர்கள் என்று கருதுவேயானால் உடனடியாக கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள். இது பிஜேபியில் நடக்குது. ஏன் இன்றைக்கி அதிமுக கூட ஒரு அந்த அண்ணா நகர் இதில் ஒரு councillor, if I am right, அவரை கட்சி விட்டு தூக்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த நபரை நான் கட்சியிலிருந்து நீக்கிறேன்னு சொல்கிறதுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, அவர் கட்சிக்காரங்களே இல்லைன்றாரு சார் முதலமைச்சர்.
அப்புறமா எப்படி போஸ்டரில் பேர் வந்துச்சு? அப்புறமா எப்படி
அவர் திமுக அனுதாபின்னு சொல்றாரு சார் முதலமைச்சர்.
இதெல்லாம் கேட்க தேவையில்லை.
சட்டப்பேரவையில பதிவு பண்றாரு சார்.
ஏன் நீங்கள்லாம் ஏன் இப்படி ஜாலரா அடிக்கணும்னு அடிக்கிறீங்க?
சட்டப்பேரவையில பதிவு பண்றாரு சார். சட்டப்பேரவையில அப்படி போய் சொல்லிட முடியுமா சார்?
அதான் தவற உண்மையை மறைக்கிறாருன்னு தானே சொல்கிறோம் நம்ம.
சட்டப்பேரவையில உண்மையை மறைக்கிறாருன்னு சொல்றீங்களா
ஆமாம், ஏன் சட்டப்பேரவையில் அப்போ பாராளுமன்றத்தில் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு ஒத்துப்பாரா ஸ்டாலின்? பிரதமர் பேசுறதெல்லாம் சரின்னு ஒத்துக்க சொல்லுங்கள், நானும் ஒத்துக்கிறேன். அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து அந்த நபருடைய வீட்டில் உணவு விரும்புகிறார். ஃபோட்டோ வந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன், அது பொய்ன்னா மறுப்பு தெரிவிங்க. அது கூட தெரிவிக்கலையா? ஏன்
சார்? மாசு சுப்பிரமணியன் நிறைய ஒரு அமைச்சராக இருக்காரு. அவர் ஆரம்ப காலத்துல இருந்தே அவருடைய பழக்க வழக்கம் நிறைய வீடுகள்லாம் அங்க இருக்கிற நிர்வாகிகள் வீடுகள், பொதுமக்கள் வீடுகள்லாம் போய் டீ குடிக்கிறது, உணவு அருந்துறது, இதெல்லாம் சகஜம் தானே சார்?
இல்லை? திமுகவினர் கொடுக்காத விளக்கம்லாம் இப்போ நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
இல்லை, இந்த மாதிரி எல்லா கட்சியினரும் இருக்கிறது தானே சார். ஒரு தொண்டர் வீட்லேயோ இல்லை ஒரு டீ குடிக்க போறதோ இதுவோ சகஜம் தானே சார்.
அதாங்க திமுக மா சுப்பிரமணியம்
அதை மட்டுமே நம்ம ஆதாரமா எடுத்துக்க முடியுமா?
ஒரு ஆதரவாளர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசுகிற ஜீப்பில் அவருக்கு பின்னாடி நிற்க முடியுமா?
இப்போ இந்த புகாருக்கு தான் ஒரு நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் ஒரு பொதுவெளிக்கு போறேன், கல்யாணத்துக்கு போறேன், என்கிட்ட சில பேர் செல்ஃபி எடுத்துக்குவாங்க, சில பேர் என்கிட்ட வந்து பேசுவாங்க, போட்டோ வரும். அவர் ஏதாவது நாளைக்கு ஏதாவது கிரிமினல் குற்றம் பண்ணா என்னோட அவர் தொடர்புபடுத்த முடியுமாங்கன்ற இதெல்லாம் நம்ம ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல.
சார் இதெல்லாம் நான் என் கூட டெய்லி செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, வேறு விஷயம், அது வேறு. ஆனால் ஒருவர் வீட்டில் போய் நீங்கள் உணவு உண்கிறீர்கள், கூட யார் இருக்கிறது? துணை மேயர் இருக்கிறார். இருந்தாரா இல்லையா? ஜீப்பில் பிரச்சாரம் பண்ணும்போது கூடவே பின்னாலே நிற்கிறா போல, பிரச்சாரம் பண்ணும்போது கூடவே பெட் நோட்டீஸ் கொடுத்துட்டு போகிற மாதிரி.
அது ஒரு திமுக அனுதாபியா இருக்கலாம் சார். அமைச்சர் மேல பற்று இருக்கிற ஆளா இருக்கலாம், திமுக அனுதாபியா இருக்கலாம்.
இல்லை, இதுக்கு மேலே இந்த ஓபிஎஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது உங்களுக்கு தான் பொருந்தும் நான் சொல்லுவேன். இப்படியா வந்து முட்டு கொடுப்பீங்க? ஒரு மாணவி
நான் சொல்ல சார், முதலமைச்சர் சொல்றதா நான் சொல்றேன். எனக்குன்னு இதுல தனிப்பட்ட கருத்து என்ன இருக்கு?
இல்லைன்னா முதலமைச்சர் தான் தவறாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டேங்க.
முதலமைச்சர் உண்மை மறைக்கிறாருன்னு சொல்றீங்களா?
ஆமாம், உறுதியாக, அதில் என்ன சந்தேகம்?
இல்ல, அப்போ அவர் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க யார் அந்த சார்னு கேட்குறீங்கல்ல, அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, யார் அந்த சார் சார்னு உங்களுக்கு தான் தெரியும்ல, எஸ்ஐ கிட்ட கொண்டு போய் கொடுங்க, எதுக்கு தேவையில்லாம போராட்டம் பண்ணி அரசியல் ஆக்குறீங்கன்னு கேட்கிறாரு.
அப்போ சாரே இல்லைன்னு சொன்னார் கமிஷனர்.
இருந்தா கொண்டு போய், இப்பவும் இல்லைன்னு தான் சொல்றாங்க அவங்க.
யார் சொல்கிறாங்க?
இப்பவுமே யார் அந்த சார்னு இல்லைன்னு தான் சொல்றாங்க. இருந்துச்சுன்னா கொண்டு போய் கொடுங்க அப்படின்றாங்க.
அப்போ விசாரணை முடிஞ்சு போச்சு. அப்போ விசாரணை முடிஞ்சு போச்சா?
அவர் குற்றம் செஞ்சாரு, கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
விசாரணை முடிஞ்சிருச்சா? விசாரணை முடியாத போது அந்த மாதிரி யார் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க?
நீதிமன்றமும் அதை கண்டிச்சது. எப்படி நீங்க ஒருத்தருன்ற முடிவுக்கு வந்தீங்கன்னு.
அப்புறம் அப்போ இதுலேருந்து தெரியலையா? யாரையோ காப்பாற்றுவதற்காக பாதுகாப்பதற்காக இப்படி தான் பேசுகிறாங்க.
இல்லை சார், உங்ககிட்ட ஆதாரம் இருந்தால் எஸ்ஐடியில் கொடுங்கன்னு சொல்றாரு முதலமைச்சர். எஸ்ஐடியில் கொடுங்க, எஸ்ஐடியில் கொடுத்தீங்கன்னா அவங்க விசாரிக்க போறாங்க.
ஏங்க, நாங்கள் அதனால தானே யார் அந்த சாருன்னு கேட்குறோம். இவர் தான் அந்த சாருன்னா சொல்லியிருப்போமே. இது வேலை உங்கள் வேலைங்க, நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்கள் தான் செய்யணும், அதுதான் சொல்கிறோம். செய்யலையே, நீங்கள் மூடி மறைக்கிறல பார்க்குறீங்க, அதான பிரச்சனையே, அதான் இஷ்யூ. ஆனால் இதை வந்து மீடியாவில் நீங்கள்லாம் சேர்ந்து இப்படி பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெண் கோரமாக கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி சிசிடிவி கேமராக்கள் அங்கே வேலை செய்யாத போயிற்று, 50 கேமராக்கள் வேலை செய்யாத போயிற்று. ஒரு சின்ன ஒரு பேட்டரி போட்டிருந்தால் கூட வேலை செஞ்சிடலாம். இதனால் அது பழுதடைஞ்சதும் யாருக்கும் தெரியாது. மின் விளக்குகள் அங்கே எரியவில்லை, ஏன் எரியவில்லை? மூன்றாவதாக ஒரு நபர், மூன்றாம் மனிதர் ஒருவர் அந்த வளாகத்தில் எப்படி உள்ள நுழைஞ்சார்? இதற்கான பதில்கள் என்ன? இதற்கு நடவடிக்கை எடுத்து தான் நீங்கள் எங்கே படிச்சிருக்கீங்களா? யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய யார் பொறுப்பானவர்களோ அவருங்க வந்து அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? இல்லையே. அப்போ என்ன காரணம்? நிர்வாகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? அதுதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து முதலமைச்சர் இப்படி சொல்கிறார், முதலமைச்சர் இப்படி சொல்கிறாருன்னா
முதலமைச்சர் சொல்ற விளக்கமாகட்டும், திமுக தரப்புல சொல்ற விளக்கம் என்னன்னா, அது ஒரு தப்பு நடந்திருக்கு,
திமுக தரப்பில் விளக்கமே சொல்ல.
இல்ல ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த குற்றம் செய்யப்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் மேல குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி விசாரணை நடந்துட்டு இருக்கு.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நீங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து இது அரசியலுக்காக தான் இந்த பிரச்சனையை பெருசாக்குறீங்க, யார் அந்த சார் போராட்டம் எல்லாத்தையுமே
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காவல்துறையினுடைய முக்கிய பணி என்னன்னு தெரியுமா? தெரியுமா இல்லையா?
சொல்லுங்க.
குற்றம் நடந்த குற்றத்தை கண்டுபிடிப்பதா அல்லது குற்றங்கள் நிகழா வண்ணம் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதா?
ரெண்டுமே, சட்டம் ஒழுங்கையும் பாதுகாக்கணும், சட்டம் ஒழுங்கையும் பாதுகாக்கணும்.
முதல்ல என்ன நீங்கள் பாதுகாக்க தவறிட்டீங்க. அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு ரவுடி, ஒரு கொள்ளைக்காரன், யார் அந்த அந்த ஆள் பேர் என்ன? ஞானசேகரன் இல்லையா? வழக்குகள் இருக்குது, 15 வழக்குகள் இருக்குது. அதுதான் எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் மிக தெளிவாக கேட்டார். நீங்கள் ரவுடி லிஸ்ட்டில் போட்டிங்களா? ஒழுங்காக வாட்ச் பண்ணீங்களா? 15 நாளுக்கு ஒரு முறை அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்களா? பக்கத்து வீடு எதிர் வீட்டில் விசாரிச்சிங்களா? கேட்டார். அதுக்கு என்ன பதில் வந்துச்சு?
ஒரு அரசியல்வாதியுடைய துணை இல்லாமல் கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்ட முடியுமா? மாநகராட்சி இடத்தை ஆக்கிரமித்து வீடு கட்ட முடியுமா? முடியாது. அப்போ அந்த அரசியல்வாதி, அந்த சார் யாருன்றதான் நம்ம கேட்குறோம். இவ்வளோதான் விஷயம். யார் அந்த சார், யார் அந்த அரசியல்வாதி?
இந்த விவகாரத்துக்கு பின்னாடி அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணுங்கிறதா, இல்லை அந்த யார் அந்த சார்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதா?
இன்னொரு பெண்ணுக்கு இது போன்று நகரக்கூடாதுன்னு அந்த சார் அப்புறமா இந்த மாதிரி எத்தனை ஞானசேகரனை உருவாக்குவார்?
இல்லை அதுதான் சார், இந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான விசாரணையே நீங்க துரிதப்படுத்துங்க, சிபிஐட்ட ஒப்படைங்க, உங்க மேல நம்பிக்கை இல்லை, நீங்க இப்படி கேட்கறது ஓகே.
அப்போ யார் அந்த யார் யார் அந்த அப்போ யார் அந்த சார்?
நீங்க யார் அந்த சார்னு கேட்கறது, நீங்க இது கிட்டத்தட்ட நீங்க திமுகவை டார்கெட் பண்ற மாதிரி இருக்குங்கிறது தான் அவங்க விமர்சனமா இருக்கு.
என்ன புரியாத பேசுறீங்க நீங்கள், புரியாத பேசுறீங்க. அந்த விசாரணையை துரிதப்படுத்துறது தான் அந்த கேள்வியை. அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்குறாங்க. பின்ன வேறு எதுவும் கேட்குறாங்க? இன்னொரு பெண்ணுக்கு அப்படி நடக்கக்கூடாது, இன்னொரு மாணவிக்கு அப்படி நடக்கக்கூடாது. வருமுன் காப்போம்னு தானே சொன்னாங்க, வந்த பின் பார்ப்போம்னு சொன்னீங்களா என்ன? வரும் முன் காப்பதை விட்டு விட்டு வந்த பின் பார்த்துட்டோன்னு சொல்கிறது என்ன விதத்தில் நியாயம்? அதுக்கு பேர் அரசாங்கம் இல்லை, வேறு ஏதோ. பாதுகாப்பு அற்ற ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. அது யாருக்காக இருந்தாலும் சரி,
இல்லை அதுக்கு அவசர நிலை அப்படின்ற இடத்துக்கு அதை கொண்டு போகணுமா?
அப்படி தான் இருக்குது. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் மாதிரி தான் இருக்குது.
இன்னைக்கு நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாரும் போராடுறோம்.
நான் நீங்களும் பேசலாம், நான் நீங்களும் பேசலாம்.
நீங்க வந்து போராட்டங்களுக்கு அதிமுக போராடுறாங்க, அதிமுக இது பண்றாங்க,
உங்களுக்கு கௌதம், உங்களுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன். இந்த 3 வருடங்களில் பாஜகவினருடைய ஆர்ப்பாட்டங்களுக்கு, போராட்டங்களுக்கு எவ்வளோ அனுமதி கேட்டதோ எவ்வளோ அனுமதி கொடுத்துருக்கான்னு பாருங்க. நான் இல்லைன்னு சொல்கிறேன்.
அதை மீறி போறான்னா அவருடைய கைது செய்யப்படுறாங்க.
அப்புறம் கைது செய்யப்பட்டு ஒரு நாள் முழுக்க வைக்கிறாங்க. எனக்கு நமக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சும்மா தேவையில்லாத ஒரு 50 போலீஸ் அங்கே போட்டு சட்டம் ஒழுங்கு ஏன் இந்த மாதிரி இருக்குதுன்னா இதுதான் காரணம். தேவையில்லாத விஷயங்களுக்கு. நீங்கள் இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ செல்லும்போது ரோட்டில் பாருங்கள், எத்தனை போலீஸ்காரங்க இருக்காங்க. நான் விளையாட்டுக்கு சொல்ல, முதலமைச்சர் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் சொன்ன முதல் வார்த்தை, நான் செல்லும் பொழுது என்னுடைய வழியில் பெண் போலீஸார் எங்கேயும் நிற்க வைக்கப்பட மாட்டார்கள், இரவு நேரங்களில் பெண் போலீஸார் இருக்க மாட்டார்கள் சொன்னாங்களா இல்லைன்னு பாருங்க. இன்றைக்கி அது நடக்குதான்னு பாருங்க.
அது முதலமைச்சர் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள், அவங்க பந்தோபஸ்து கொடுக்கறது
நான் சொல்லைங்க, அவர் சொன்னது தாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் எல்லாத்துக்கும் வந்து அப்படியே அவருக்கு வந்து முட்டு கொடுத்து பேசுகிறீங்க? எனக்கு புரியல. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை. எல்லா முதலமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு கான்வாய் போறதாகட்டும், பந்தோபஸ்து கொடுக்கறது தமிழ்நாட்டில் நம்ம அன்றாட சென்னையில பார்க்குற விஷயங்கள் தானே.
நான் கேட்பது இல்லை, நான் கேட்குறது, நான் வந்து முதலமைச்சருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது, கான்வாய் போகக்கூடாதுன்னு நான் இங்கே என்ன சொன்னேன்? நீங்கள் ஏன் அதெல்லாம் பேசுகிறீங்க? நான் சொன்னது ஒன்று தான். முதலமைச்சர் செல்லும் வழியிலோ விஐபிகள் செல்லும் வழியிலோ பெண் காவல்துறையினர் ரோட்டில் சாலையில் நிற்க வைக்கப்பட மாட்டார்கள் சொன்னது யார்?
நான் வேணும்னா உங்களுக்கு அவர் என்னைக்கு சொன்னார்ன்றதை எடுத்து கொடுக்குறோம். வந்த உடனே சொன்னார். அதே போல் இரவு பணியில் பெண் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட மாட்டார்கள் சொன்னாங்களா இல்லையா? சாலைகள் இன்றைக்கி இருக்காங்களா இல்லையா? நான் வேணும்னா 4 இடத்துக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போகிறவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கும் ஒரு முட்டு கொடுக்குறீங்க, பாதுகாப்பு அது எதுன்னு. அதெல்லாம் இல்லை, நடப்பது தவறு. நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொரு பிரிட்ஜு மேலே நின்றுக்கிட்டு இருப்பாங்க பெண் காவலர்கள். நிற்பாங்களா? பார்க்குறீங்களா இல்லையா? ஆண்களுக்கு ஏதோ ஒரு அவசர உபாதைன்னா அதை தணிச்சுப்பாங்க. பெண்களால் எப்படி முடியும்? 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிலில் எப்படி நிற்க வைக்கலாம்? பெண்களுக்கென்று சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அப்போ நீங்கள் கவலைப்படாது இருக்கிறீர்கள், அதுதான் விஷயம்.
ஸோ இப்போ இந்த Anna University விவகாரம் தொடர்பாக நீங்கள் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக போராடுறீங்க. இந்த சைடு அரசு விசாரணை நடந்துட்டு இருக்கு, நீதிமன்றமும் அதை கண்காணிச்சிட்டு இருக்கு. முதலமைச்சரும் இன்னைக்கு சட்டப்பேரவையிலையும் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான வேலைகள் தான் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது யாருமே இது பண்ணலை
எவ்வளோ நாள் ஆக்குவீங்க? எவ்வளோ நாள் ஆக்குவீங்க?
சார். உங்க அவசரத்துக்கு எப்படி சார் விசாரணை பண்ண முடியும்? உடனே தூக்கில் போட்டணும்னு சொல்றீங்களா
நீங்கள் உடனே சார் யாருமே இல்லைன்னு சொன்னீங்கல்ல,
சார்?
உடனே யாருமே அங்கே இல்லைன்னு சொன்னீங்க,
இனிஷியலா கமிஷனர் என்ன சொன்னார்னா, அப்படி ஒரு நபர் பேசவே இல்லை, அவர் ஃபோன் ஏரோப்ளேன் மோட்ல இருந்தது அப்படின்னு தான் கமிஷனர் பிரஸ் மீட்ல சொன்னாரு.
கரெக்டா சொன்னாரா? அதே ப்ரெஸ் மீட்டில் ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்குறாரு ஒரு கேள்வி, அதுக்கு என்ன பதில் சொன்னார்? It is still under investigation, IO பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை ஏன் சொன்னீங்க முதல்ல? அதே ப்ரெஸ் மீட் எடுத்து பாருங்கள், அவர் சொன்னாரா இல்லையா? நான் கேட்டேன்.
அதான் சார் விசாரணை நடந்துட்டு இருக்கு சார்.
அப்போ எப்படி நீங்கள் சொல்வீங்க? எப்படி நீங்கள் அது முடிவுக்கு வந்தீங்க? இதை சார்னு யாருமே இல்லைன்னு.
ஏன்னா அங்க எதுவும் ஃபோன் வரல, அவர் ஃபோன் பேசலன்னு சொல்றாரு சார். ஃபோன் பேசினா தானே யார் அந்த சார்னு தெரியும் உங்களுக்கு.
அது எப்போ சார்? மறுநாளே சொல்கிறார் சார், மறுநாளே சொல்கிறார். It is not possible. அதான் நான் சொல்கிறேன், it is not possible. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? முழுமையான விசாரணை முடிஞ்ச பின்னர் தான் நான் எதுவும் சொல்ல முடியும்னு தானே சொல்லணும்.
ஸோ கமிஷனர் முன்கூட்டியே முடிவுக்கு வந்துட்டாருன்னு சொல்றீங்களா?
ஆமாம் இல்லையா? அதுதானே போலீஸ் இதில் நீதிமன்றத்தில் அதானே சொன்னாங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கல நீங்கள் யார் மேலேயா? பல்கலைக்கழகத்தில் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டவர்கள், அதாவது மின் விளக்குகள் எரியவில்லை, காரணம் யார்? சிசிடிவி கேமராக்கள் பழுதடைந்து கிடந்தன, காரணம் யார்? எவ்வளோ நாட்களாக அப்படி இருந்தன? வளாகத்துக்குள்ள மூன்றாவது நபர் ஒருவர் உள்ளே வந்திருக்கிறார், காரணம் யார்? அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? காவல்துறை இந்த ஞானசேகரனை ஒரு முறை அழைத்து விடுவித்து முறையாக அந்த நபர் என்ன செய்கிறார் பார்க்காது இருந்தது, இதற்கு காரணம் யார்? யார் பொறுப்பு? அக்கௌண்டபிலிட்டி யார்?
உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பேற்கணும், கல்வித்துறை பொறுப்பேற்கணும், பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா இருக்க ஆளுநருக்கும் இதுல பொறுப்பு இருக்கு.
உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? உயர் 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 ஆளுநர் இல்லை, நான் தான் நிர்வாகம், புரிஞ்சுங்க. ஆளுநர் வேந்தர் நிர்வாகம் வந்து அரசு கிட்ட தான் இருக்குது. உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? இது ஒரு தனிப்பட்ட பெண்ணினுடைய பிரச்சனை சொன்னாரா இல்லையா? எப்படி சொல்லலாம்?
தனிப்பட்ட பிரச்சனையா அது? பொது இடத்துல அரசனுடைய வளாகத்தில் இது நடந்திருக்குது, எப்படி தனிப்பட்ட பிரச்சனை ஆகும்? அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அதுதான் விஷயமே.
இன்னைக்கு சட்டப்பேரவையில் வேல்முருகன் கேட்கும்போது, இப்போ நான் ட்விஸ்ட் பண்ணல, அவங்க கேட்குறாங்க, இதுக்கு எல்லா பல்கலைக்கழக துணைவேந்தர்லேருந்து எல்லாத்துக்கும் முன்னாடி வராரு, பல்கலைக்கழக பிரச்சனையிலையும் வந்து ஆளுநர் தலையிடணும்ல, அவர் தானே வேந்தர், அவர் தானே சொல்லணும்.
சரி இப்போ ஆளுநர் சிபிஐ என்கொயரி கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? இங்கே இப்போ மட்டும் உங்களுக்கு மாநில உரிமைகள் வந்து பறிக்கப்படாதா?
எஸ்ஐடியே போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
நிர்வாகம் யாரிடத்துல இருக்குது? இவ்வளோதாங்க விஷயம். வேந்தர் தினசரி நடவடிக்கைகளை வேந்தர் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கவனித்தா உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், கவனிக்க சொல்லுவோம். நானே கோரிக்கை, ஐயா முதலமைச்சர் இப்படி சொல்கிறாரு, ஆளும் கட்சி இனிமேல் நாங்கள் பல்கலைக்கழக விவகாரங்களில் தலையிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒத்துப்பாங்களா? இனிமேல் வேந்தரே பார்த்து கொள்ளட்டும், நிர்வாகத்தை வேந்தர்கிட்ட கொடுத்துருங்க, ஒத்துப்பீங்களா சொல்லுங்கள்.
இன்னொன்று annamalai அவர்கள் சொன்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வந்து, இந்த விவகாரம் ஆளுநர் வந்து சட்டப்பேரவையிலேருந்து வெளியேறின விவகாரத்தை திமுக பெருசாக்குறதுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்புறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரியான, நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதை விட்டுட்டு மற்றதை நோக்கி நம்ம ஓடுறோங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சாரு.
இல்லை அது ஆமாம், அது வந்து அது மீடியா தான் அந்த மாதிரி செய்யுது. மீடியா தான் மிக முக்கியமாக அந்த மாதிரி செய்யுது. உடனடியாக அன்றைக்கி பூரா விவாதங்கள் தான். ஏற்கனவே இந்த விவாதங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கும். ஆளுநர் சொல்வது சட்ட ரீதியானது. தெளிவாக சட்டம் என்ன சொல்கிறது? ஆளுநர் சட்டசபைக்கு வந்த உடனேயே உரை வாசிப்பதற்கு முன்பும் வாசித்த பின்பும் வெளியேறும் போதும் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும். இதானே சொல்லுது. சரி, தமிழ் தாய் வாழ்த்து ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொல்ல, தமிழ் தாய் வாழ்த்தும் பாடுங்க, தேசிய கீதமும் பாடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பேரவையில் ஒரு மரபு, கடந்த முறை சட்டப்பேரவையில் அப்பாவு பதிவு பண்ணது என்ன சார்?
சட்டமாக எனக்கு கரெக்டாக சொல்லுங்கள், எனக்கு கரெக்டாக சொல்லுங்கள், சட்டமாக மரபா?
மரபு
சட்டம் முக்கியமாக மரபு முக்கியமா?
சார். இங்க நிறைய விஷயங்கள் மரபுபடி ஃபாலோ செய்யப்படுது
ஆமாங்க, ஞானசேகரன் ஆமாம், ஞானசேகரன் சொல்லுவான், நான் வந்து கொள்ளையடிச்சு தான் பழைப்பேன், நான் கற்பழிப்பேன், இது என் மரபு, விட்டுருங்கன்னா விட்டுருவீங்களா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? சட்டம்னு ஒன்று இருக்குதா இல்லையா? தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு, நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மரபு தவறானது, சட்டப்படி செய்யுங்க.
சார். தமிழக சார் இங்க ஆரம்பிக்கும் போது தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, அந்த விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தேசிய கீதம் பாடி அந்த விழாவை நிறைவு செய்ய சட்டமன்றத்திலையும் அதுதான் தொடர்ந்துட்டு இருக்கு.
இந்திய நாட் கௌதம் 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 அமலாக்கத்துறை ரைடு போகிறாங்க, நீங்கள் யார் எங்கள்கிட்ட ரைடு பண்ணுறதுக்கு? இது தமிழ்நாடு, நாங்கள் இப்படி தான் சம்பாதிப்போம், கணக்கெல்லாம் வச்சுக்க மாட்டோம். சொல்லாமா? சொல்லாமா கூடாதா?
அது எப்படி சொல்லுவீங்க?
ஏன் சொன்னால் என்ன? சொன்னால் என்ன சொல்லுங்க?
ஏன் சொன்னால் என்ன? இந்திய சட்டம் சொல்கிறபடி தான் நடக்குது. கரெக்டாக
சரி, என்ன ப்ரொவிஷன்ல இந்த ஆர்டர்ல வரணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இருக்குது. ஹோம் மினிஸ்ட்ரி தெளிவாக சொல்லியிருக்குதுங்க. எல்லாம் நான் என்ன சரி அதெல்லாம் விடுங்க. பக்கத்தில் இருக்கிற கேரளா, வெஸ்ட் பெங்கால், ஆந்திரா, தெலுங்கானா, இங்கே எல்லா இடத்துலையும் இப்படி தான் செய்கிறாங்க. எல்லா மாநிலங்கள்லையும். இங்கே மட்டும் என்ன பிரச்சனை? கர்நாடகா எல்லா இடத்துலையும்
இல்லை சார், சில மாநிலங்கள்ல ஆளுநரே இல்லை, ஆளுநர் உரையே இல்லாமலாம் சட்டப்பேரவை நடக்குது. இப்போ தெலுங்கானாலாம் நடக்கலையா? ஆளுநரே இல்லாமலாம் நடக்கலையா?
தவறு தான் சார்.
நான் என்ன சொல்றேன், இங்கே தமிழ்நாட்டுக்குன்னு ஜெயலலிதால இருந்து, இபிஎஸ்ல இருந்து, ஓபிஎஸ்ல இருந்து, கலைஞர்ல இருந்து ஒரு மரபு ஃபாலோ செய்யப்பட்டு வருது.
கௌதம் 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 சரி, தவறு. அப்போ நீங்கள் ஒரு தவறை சரி பண்ண மாட்டீங்களா?
இதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன். இதுல என்ன தவறு?
சட்டம் என்ன சொல்லுதோ அதாங்க கேட்கணும். நீங்கள் சொல்லுவீங்க சார், நான் நீங்கள் வேணால் இப்போ ஒரு காரியம் பண்ணுங்க.
சட்டப்பேரவைக்குள்ள அவைத்தலைவருக்கு தானே சுப்ரீம் பவர்.
இல்லைங்க, ஒரு காரியம் பண்ணுங்க. என் தலை நான் ஹெல்மெட் போடாது தான் போவேன் அப்படின்னு போங்க.
சரி, இப்போ அப்போ இந்த சட்டப்பேரவை நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அப்பாவை போய் சந்திச்சுட்டு வந்தாரு இல்ல?
பல முறை சொல்லிட்டார், பல முறை சொல்லிட்டார்.
அப்பா விட்டு சொல்லியிருக்கலாம்ல சார்,
உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. கைப்பட கடிதம் எழுதியிருக்கிறாருன்ற ஆன் ரெக்கார்டு போட்டிருக்காரு ஆளுநர்.
ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கலாம்ல சார். நான் இந்த மாதிரி அப்பாவை சந்திச்சாரு, நான் கோரிக்கை வச்சிருக்கேன், இது நடந்தா மட்டும்தான் நான் இதுல கலந்துக்குவேன், இல்லைன்னா கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி இங்க வந்துட்டு வெளில போறதுக்கு பின்னாடி தான் ஸ்டண்ட்னு சொல்றாங்க சார்.
ஒரு ஒரு முறையும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் ஜட்ஜா? ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறது ஜட்ஜா நீங்கள்?
சார், ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வரது இல்லையா?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ட்விட்டர்ல வரது இல்லையா?
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஜட்ஜா நீங்கள்? ஆளுநர் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறார், இப்படி தான் செய்யணும்ட்டு, சட்டப்பேரவையில் இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுங்கன்றீங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதான் அவர் சொல்கிறார். அவர் சட்டத்தை மீறி செயல்படுறாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி தான் பேசுவீங்களா?
இல்லை, அந்த விஷயம் நடக்கும்போது தான், அதனால தான் இது டைவர்ட் ஆகுது, அதனால தான் இதை டைவர்ட் பண்றாங்க திமுக அப்படின்னு annamalai ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசுவீங்க? அதுக்காக ஆமாம் உண்மைதான். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை மறைப்பதற்காக ஏங்க நீங்கள் ஒரு தவறு நடக்கும்போது சுட்டி காமிக்க தானே செய்யணும்.
அப்ப அதுக்கு ஆளுநருக்கு தானே சார் பொறுப்பு. ஆளுநர் சட்டப்பேரவையிலேருந்து வெளியேறாருன்னா மீடியா அதை கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்களா
அப்புறம் நீங்கள் அடுத்த உடனே உடனே என்ன செஞ்சிருக்கணும்? முதலமைச்சர் இல்லை சபாநாயகர், சரிங்க நாங்கள் இனிமேல் செய்கிறோம், ஏன் உங்களால் சொல்ல முடியல?
சார்? சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு சார். அவைத்தலைவர் தான் சார் அங்கே சுப்ரீம் பவர். அவர் அதை சொல்றாரு சார்.
நான் கேட்பதை புரிஞ்சுங்க.
கடந்த முறையே அவர் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு சார்.
உங்களுக்கு புரியலையாங்க?
எத்தனை முறை அவர் விளக்கம் கொடுப்பாரு சார்?
இல்லை உங்களுக்கு புரியலையா?
அப்பாவோ
உங்களுக்கு எத்தனை முறை ஆளுநர் சொல்லுவார்?
சட்டப்பேரவையில் சட்டப்பேரவை தலைவருக்கு தானே சுப்ரீம் பவர், அதை நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல?
எத்தனை முறை? இல்லைங்க, என்ன பேசுகிறீங்க? சட்டசபை கூட இந்திய பாராளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டது தானே இல்லையா? சட்டசபை கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது தானே இல்லையா? அதை சொல்கிறத செஞ்சு தானே ஆகணும் யாராக இருந்தாலும்.
அரசியலமைப்பு சட்டத்துல எந்த இதுல அந்த இது இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா, இல்ல சார், அரசுக்கு தெரியாதா சார்?
சார் புரிஞ்சுங்க, கொஞ்சம் புரிஞ்சுங்க சார்.
இது அரசுக்கு தெரியாதா இந்த ப்ரொவிஷன்?
இல்லை உங்களுக்கு புரியலைங்க
இது எத்தனை அட்வொகேட் ஜெனரல் தெரியாதா இந்த ப்ரொவிஷன் இருக்கு சட்டமன்றத்துல இருக்கு அப்படின்னு தெரியாதா?
சார். இது மாதிரி பல முறை சுட்டி காண்பித்து அதுபடி நடந்த வழக்கமும் இருக்கிறது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆளுநர் சட்டப்படி நடங்கன்றாரு, தப்பு என்ன இருக்குது? சொல்லக்கூடாதா சட்டப்படி நடங்கன்ட்டு? நான் தான் உங்களுக்கு கேட்டேன், சட்டப்படி நடக்கணுமா மரபுப்படி நடக்கணுமா? மரபு தவறாக இருந்தால் சட்டப்படி நடக்கணும், மாற்றிக்கணும், இவ்வளோதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை புரியலையா? நீங்கள் ஒரு மரபு எத்தனை வருவீங்க?
இப்படி தான் நடக்கணும்பீங்க. இது என்ன நியாயம்? நான் கேட்பது சிம்பிள். அடுத்த மாநிலத்தில் எப்படி நடக்குது? சட்டப்படி நடக்குது. நாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வழி நடக்கிறோம். அது சொன்னபடி ஹோம் மினிஸ்டர்லேருந்து குறிப்பு இருக்குது, செய்யணும். இவ்வளோதான் விஷயமே. நான் அதை செய்ய மாட்டேன். உங்களை யாரும் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டாம்னு சொல்லலை. நம்ம தமிழ், நம்ம வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். நீங்கள் 2 தடவை கூட பாடிங்க, உள்ளே நுழையும் போது பாடிங்க, அப்புறமா பாடிங்க, தேசிய கீதம் செய்யுங்க, அவ்வளோதானே. இதில் என்ன பிரச்சனை?
அப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஈரோடு கிழக்குக்கு திரும்பவும் இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல். அதுக்கான வேலைகள்ல பாஜக நேற்றிலிருந்தே இறங்கிட்டாங்க. மையக்குழு கூட்டம்லாம் நடக்க இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் பாஜக போட்டியிடுற ஐடியாவில் தான் இருக்கீங்களா சார்?
கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும்.
ஏன்னா கடந்த முறை வந்து கூட்டணியிலிருந்து சப்போர்ட் பண்ணீங்க, ஒரு பெரிய நெருக்கடியெல்லாம் இருந்தது, பல விஷயங்கள் நடந்தது. ஸோ இந்த முறை பாஜக அப்படி எதுவும் கூட்டணிக்குள்ள கட்டுப்பாட்டில் இல்லை.
கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும். அப்படிலாம் இல்லை. கட்சியினுடைய தலைமை என்ன முடிவு எடுத்தால் எல்லாரும் ஒத்துப்பாங்க, அவ்வளோதான். இன்னும் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. இன்னும் அதற்கான கூட்டம் நடக்கவில்லை. இன்றோ அல்லது நாளையோ நடக்கலாம், முடிவெடுப்போம்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.